புதிய கல்வி மறுசீரமைப்பு மற்றும் கல்வி அபிவிருத்தி தொடர்பில் சப்ரகமுவ மாகாணத்தில் மாகாண மற்றும் வலய அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் ரத்னபுரி மாவட்ட செயலக காரியாலயத்தில் இடம்பெற்றது.
දැනට තියෙන විවාදයේ ප්‍රධාන මාතෘකාවක් වෙලා තියෙන්නේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ අවශ්‍ය වන්නේ ඇයි කියන කාරණය.
தற்போது உள்ளக விவாதங்களில் பிரதான கருப்பொருளாக ஏன் கல்வி மறுசீரமைப்பு தேவை என்ற விடயம் அமைகிறது.
කිසිම දෙනෙක් මම හිතන්නේ නැහැ කියනවායි කියලා අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණයක් අවශ්‍ය නැහැ කියලා.
கல்வி மறுசீரமைப்பு தேவையில்லை என்றும் எவரும் கூற மாட்டார்கள் என நான் நினைக்கின்றேன்.
ඒක හැමෝම පිළිගන්න සත්‍යයක්.
பல வருடங்களாக இலங்கையில் காணப்படும் கல்வி முறையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது பொதுவாக அனைவரதும் எண்ணமாக உள்ளது.
පොදුවේ අවුරුදු ගාණක් තිස්සේ sri lankaවේ පවතින අධ්‍යාපන ක්‍රමය යම්කිසි ආකාරයකට ප්‍රතිසංස්කරණයක් විය යුතුයි බව. පක්ෂ විපක්ෂ සියලු දෙනාම සියලු අවස්ථාවන් වලදී මේ කරුණ පිළිබඳව එකඟතාවයකට පැමිණෙනවා.
ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி அனைவரும் பல சந்தர்ப்பங்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். பாடசாலை கால எல்லையை அரை மணி நேரம் நீடிக்கப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும்.
පාසල් කාල සීමාව පැය භාගයකින් දීර්ඝ වෙනවා කියන කාරණා මං හිතන්නේ බොහෝ දෙනෙක් දැනුවත්.
ஆறாம் தரத்துக்கு மேலாக ஒரு பாடத்துக்கு ஐம்பது நிமிடங்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளதோடு அடுத்த வருடம் கல்வி மறுசீரமைப்புக்கு உட்படாத ஏழு, எட்டு, ஒன்பது என அடுத்தடுத்து உள்ள தரங்களுக்கான பாட நேர அளவும் ஐம்பது நிமிடங்களாகவே இருக்கும்.
හයේ පන්තියෙන් ඉහළට මේ විනාඩි පනහක කාල පරිච්ඡේදය යෙදෙනකොට ඒක මේ ප්‍රතිසංස්කරණ යෝජනාවලට භාජනය නොවන ලබන වසරේ තියෙන හත, අට, නවය මේ විදිහට තියෙන ඉහළ තියෙන පන්ති වලටත් ඒ කාලසටහනම තමයි යෙදෙන්නේ. ඒ කියන්නේ ලබන වසරේ සිට ඒ පන්ති වලටත් හය වස් විනාඩි පනහක කාල සටහන සහ පීරියඩ් හතක් එනත කාල පරිච්ඡේද හතක් කියන දේ බලපානවා.
அடுத்த வருடம் முதல் குறித்த வகுப்புகளுக்கும் ஒரு பாடத்துக்கு ஐம்பது நிமிட நேரமும் ஏழு பாட வேளைகளும் என்ற முறைமை அமுலுக்கு வரும்.
කවුරු හරි කියනවා නම් විනාඩි පනහක් අවධානය තියාගන්න බෑ කියලා ළමයින්ට, ජනාධිපතිතුමාගේ කතාව අහන විනාඩි පහන් පනහක් සියලු දෙනාගේම අවධානය අරගෙන කතා කරා එක මනුස්සයෙක්.
யாராவது ஐம்பது நிமிடம் மாணவர்களால் அவதானத்தோடு இருக்க முடியாது என்று கூறினால் அண்மையில் ஜனாதிபதி parliament த்தில் ஆற்றிய உரையை பாருங்கள். ஒரு தனிநபர் ஐம்பது நிமிடம் அவதானத்தோடு ஒரு விடயத்தை பற்றி உரை நிகழ்த்தினார்.
දැන් අපේ මොඩියුල් වල එහෙම එකකුත් නෙවෙයි. ඇත්තටම තියෙන්නේ.
இது எமது இந்த விடயத்துடன் தொடர்பில்லை என்றாலும் தற்போது ஐம்பது நிமிடங்கள் என்ற விவகாரம் பேசுபொருளாக மாறியிருப்பதனால் இதை பற்றி சொல்கின்றேன்.
මම මේ කියන්නේ මේ දැන් කතිකාවක් ඇවිල්ලා විනාඩි පනහක් ළමයින්ගේ අවධානය ගන්න කොහොමද? ඒක බලන්නේ අර සම්ප්‍රදායික ඇහැකින් බැලුවොත් මේ මොඩියුල් ක්‍රමය තුළ ගුරුවරයා කතා කරනවා ළමයා අහන් ඉන්නවා කියන සිද්ධියක් එක නෙවෙයි.
இந்த ஐம்பது நிமிட விடயத்தையும் சம்பிரதாயபூர்வ கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றார்கள். புதிய தலைமுறையில் ஆசிரியர் பேசுகின்றார், மாணவர்கள் கேட்டுக்கொண்டு இருப்பார்கள் என்ற விடயம் இல்லை.
ක්‍රියාකාරකම්.
அங்கு செயற்பாட்டு முறைமை உள்ளது.
දරුවට ස්වයං ඉගෙන ගන්න අවස්ථාව තියෙනවා.
மாணவர்களுக்கு சுயமாக கற்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
නැගිටලා එහාට මෙහාට ඇවිදින්න පුළුවන්.
குழுவாக இயங்க முடியும். அந்த வகையில் உருவாக்கப்பட்ட செயல்முறையே இது.
කණ්ඩායමක් හැටියට වැඩ කරන්න පුළුවන්. ඒ විදියට නිර්මාණය වෙච්ච ක්‍රියාවලියක්.
இப்போது இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இது பேசப்பட்டது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இது பேசப்பட்டது.
අනිත් එක තමයි මේ දවස්වල යන්නේ මේක දෙදහස් පහළොවේ කිව්වා, දහනවයේ කිව්වා.
அந்த திட்டம்தான் இது என்று கூறுகிறார்கள். என்பிபி அரசு இந்த கல்வி திட்டத்துக்கு பேட்டன் பத்திரம் பெற்றுக்கொள்ளவில்லை.
මොඩියුල් කියන එක මේ N P P එක මොඩියුල් වලට පේටන්ට් එකක් අරගෙන නෑ.
இது பூகோள எண்ணக்கரு. கல்வி தொடர்பில் பேசுகின்றவர்கள் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற கல்வி முறைமை தொடர்பில் கதைப்பது சாதாரண விடயம்.
ගන්න යන්නෙත් නෑ. මේවා ගෝලීය සංකල්ප. අධ්‍යාපනය ගැන කතා කරන අය ට්‍රේනින් සිස්ටම් ද මොඩියුල් මේවා ඔක්කොම කාලය තිස්සේ කරපු දේවල්.
ஏதோ ஒரு காலத்திலிருந்து கட்டியெழுப்பப்பட்ட கலந்துரையாடல் இருக்கிறது. நாம் கல்வி அமைச்சு என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் கல்வி தொடர்பான தீர்மானங்களை எமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, பெயர் வாங்குவதற்காக விடயங்களை செய்ய மாட்டோம்.
යම් කිසි කාලයක් තුළ ගොඩනැගුණු සංවාදයක් තියෙනවා. හැබැයි මම කියන්නම්, අපි අමාත්‍යාංශයක් හැටියටත් රජයක් හැටියටත් තීන්දුව තීරණ අධ්‍යාපනය පිළිබඳ ගන්නෙ අපේ බලය තහවුරු වෙච්ච දේ අපි මේ තීන්දුව තීරණ ගන්නෙ
பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய கல்விக்கு சிறந்த கொள்கை ரீதியிலான தீர்மானங்களையே நாம் எடுக்கின்றோம். இந்த விடயத்தை அரசியல் விளையாட்டு மைதானமாக மாற்ற வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அரசியல் லாபம் தேட இந்த களத்தை நாம் பயன்படுத்தாமல் இருப்போம்.
අධ්‍යාපනය දරුවට විය යුතු හොඳම මේ වැඩේ අපි දේශපාලනයේ සෙල්ලම් පිටියක් බවට පත් නොකරමු කියලා. දේශපාලන වාසි ගන්න මේ පිටිය අපි පාවිච්චි නොකර ඉමු.